சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
இல்ல சார், புது வீடு இப்ப கட்டிட்டு இருக்கேன் நானு.
சரிங்க சார்.
அது இப்பதான் நாளைக்கு தான் எர்த் ஒர்க் ஸ்டார்ட் பண்ண போறாங்க.
சரிங்க சார்.
ஸோ இன்ஜினியர் உங்க நம்பர் கொடுத்தாங்க. இப்போ பெஸ்ட் வந்து நம்ம வந்து கரையா மருந்து வந்து எந்தெந்த ஸ்டேஜ்ல எப்படி நம்ம வந்து அடிக்கணும் சார்?
சரிங்க சார். என் பேர் ராமகிருஷ்ணன், பெஸ்ட் கண்ட்ரோல் சர்வீஸ் தஞ்சாவூர்ல இருபத்தஞ்சு வருஷமா பண்ணியிருக்கேன்.
ஆ ஓகே. ம்
இது வந்து ஒரு கவர்மெண்ட் அப்ரூவ்டு கம்பெனி. நீங்க புது வீடு கட்டுறப்ப எர்த்வொர்க் ஸ்டேஜ்ல ஒரு ட்ரீட்மெண்ட் கொடுப்போம்.
ம் ம்
நாங்க பெஸ்ட் கண்ட்ரோல் பண்ணதுக்கு அப்புறம் தான் நீங்க வந்து மணல் போட்டு காங்கிரீட்டே போடணும்.
ம் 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 ம்.
எர்த்வொர்க் ஸ்டேஜ்னு பேர் அது.
ஆமா.
பில்லர் எடுத்த உடனே நீங்க பண்ணிடணும். அதுக்கப்புறம் நீங்க புட்டிங் காங்கிரீட் போட்டுட்டு பில்லர் பாட்டிக்கணும். ரெண்டாவது ஸ்டேஜ் வந்து பேஸ்மெண்ட் போடுவோம்.
ம்
மண்ணெல்லாம் உள்ள கொட்டி குழச்சுடுவீங்க.
ம்
குழச்சுட்டு ட்ரை ஆன உடனே நாங்க என்ன பண்ணுவோம்னா ஒரு அடிக்கு ஒரு அடிக்கு ஃபுல்லா ட்ரில் பண்ணிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்னா மருந்து ஊற்றுவோம்.
ம்
மருந்து ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நீங்க ஒன்றரை காங்கிரீட் போடணும். அப்புறம் பில்டிங் எல்லாம் முடிஞ்சிட்டு பில்டிங் சுத்தி பிளாட்ஃபார்ம் போட போறீங்க பாத்தீங்களா, அதுலயும் வந்து நாங்க வந்து சுத்தி மருந்து போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க பிளாட்ஃபார்ம் போடணும்.
ம் ம்.
அப்ப மூணு ஸ்டேஜா பண்ணணும்.
ஓ.
ஒரு குழந்தைக்கு தடுப்பூசி எப்படி போடுறோமோ அந்த மாதிரி பில்டிங்க்கு ஒரு தடுப்பு பண்ணி வச்சுக்கணும்.
ம். ஆ. ம்
ஏன்னா பூமியில என்ன இருக்குன்னு தெரியாது. டெர்மைட் காலனி ரொம்ப அதிகமாயிருச்சுன்னா இதனால பாதிக்கப்படுறது நில, ஜன்னல், கப்போர்டு, செல்ஃப் எல்லாம் கட்டி உள்ள போயிருவீங்க. உள்ள போனா ஒரு நாளைக்கு கப்போர்டை திறந்து பார்த்தா உள்ள லைட்டா ஒரு மட்டு மாதிரி வந்திருக்கும்.
ம்
பார்த்தா அதான் டெர்மைட். அப்படியே ஃபார்மேஷன் ஆயிரும். இந்த டெர்மைட்டை பத்தி சொல்ல போனோம்னா நம்ம ஆட்டுக்கு நீங்க பெஸ்ட் கண்ட்ரோல் பண்ணாம பண்ணீங்கன்னா ஒரு மேல் ஒரு ஃபீமேல் கிரவுண்ட் ஏரியால இருந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு எயிட்டீன் தௌசண்ட் எக்கா ப்ரொடியூஸ் பண்ணிடும். வீட்டுக்குள்ளே வந்துடும். நீங்க பாட்டுக்கு அமைதியா ஏசியை போட்டு வீட்டுல இருப்பீங்க, ஒண்ணுமே இல்லைன்ட்டு. ஒரு நாள் பாத்தீங்கன்னா நில, ஜன்னல், கப்போர்டு எல்லாம் பாத்தீங்கன்னா அரைச்சிட்டு வெளியில வந்துடும். பாத்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நிலையை மாத்தணும், ஜன்னலை மாத்தணும், ஏகப்பட்ட எக்ஸ்பென்ஸ் நிறையா இருக்கும்.
ம்.
இந்த மூணு ஸ்டேஜ் பண்ணுங்க. ரொம்ப குவாலிட்டியா பண்ணி தரேன். ஐஎஸ்ஐ பிராண்டட் கம்பெனி நம்ம கம்பெனி. இப்போதைக்கு தஞ்சாவூர்ல ஒரு ஐநூறு இன்ஜினியருக்கு பண்ணிட்டு இருக்கேன்.
சூப்பர்.
என்னுடைய கம்பெனி வந்து ஆரம்பிச்சு இருபத்தஞ்சு வருஷமா பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ ஓ.
பத்தாயிரம் வீட்டுக்கு மேல பண்ணியிருக்கேன் நான்.
ம்.
அதனால எனக்கு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஆல் இந்தியா ரேடியோல ஸ்பீச் கொடுத்துருக்கேன். அர்பன் பெஸ்ட் மேனேஜ்மெண்ட் படிச்சிருக்கேன் நான். தமிழ்நாடு பெஸ்ட் கண்ட்ரோல் அசோசியேஷன் மெம்பரா இருக்கேன். இவ்வளவு இது பண்ணியிருக்கேன். உங்க வீடு ஏற்ற கொடுங்க, அற்புதமா அழகா ரொம்ப நீட்டா பண்ணி தரேன். பத்து வருஷத்துக்கு வாரண்டி தரேன். தஞ்சாவூர்ல நம்பர் ஒன் கம்பெனி இப்ப நம்ம கம்பெனி தான்.
பெஸ்ட் கண்ட்ரோல் சர்வீஸ் இது நம்ம தஞ்சாவூர் மாதா கோட்டை ரோட்ல உள்ள ஸ்ரீராம் நகர் எக்ஸ்டென்ஷன்ல பெரியார் படி பக்கத்துக்கு பக்கத்திலே இருக்குங்க. கரையான் தொல்லையிலிருந்து விடுபட நீங்க உடனே கால் பண்ண வேண்டிய cell number nine eight four two four two six three double six மற்றும் nine double four three nine seven double six zero one.